மாவட்டத்தின் பல்வேறு கோவில்களில் பங்குனி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே உள்ள ஸ்ரீ சீதாள பரமேஸ்வரி மாரியம்மன் கோவிலில் பங்குனி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் மற்றும் பக்தர்கள் வண்ண மலர்களை ஊர்வலமாக எடுத்து சென்றனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பூச்சொரிதல் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ புற்றடி மாரியம்மன் கோவிலில் பங்குனி தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டி பால்குடங்கள் எடுத்தும் காவடி எடுத்தும் வழிபட்டனர். இதில் சதாசிவம் குடும்பத்தினர் மற்றும் தொழிலதிபர் ரமேஷ் சார்பில் 20,000 பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.